நாம ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி இந்த மூன்று கேள்விகளையும் நமக்குள்ளேயே கேட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க பேச்சால எல்லாரையுமே வசியப்படுத்திடலாம். சாக்ரட்டிஸ் சொன்ன சில அறிவுரைகளை வச்சுதான் இன்னைக்கு இந்த கதையை உருவாக்கியிருக்கேன். அதனால இந்த கதையை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? ஒரு அலுவலகத்துல இரண்டு நண்பர்கள் வேலை பார்த்துட்டு வராங்க. அதுல ஒரு நண்பனுடைய பெயர் இனியவன். அவனை அந்த அலுவலகத்துல இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அவனுடைய இனிமையான பேச்சுக்கும் வார்த்தை ஜாலங்களுக்கும் அந்த அலுவலகத்துல நிறைய ரசிகர்கள் கூட இருந்தாங்க. இன்னொரு நண்பனுடைய பெயர் திலீபன். இவனோ முரட்டு சுபாவம் கொண்டவன். எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் படபடன்னு பேசிடுவான். கொஞ்சம் மூர்க்க குணம் கொண்டவனும் கூட. அதனால அலுவலகத்துல இவனை பார்த்தாலே எல்லாரும் தெரிச்சு ஓடுவாங்க. இவனுக்குன்னு இருக்க ஒரே நண்பன் இனியவன் மட்டும்தான். திலீபனுடைய பேச்சு பத்தி இனியவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அத பெருசாலாம் எடுத்துக்க மாட்டான். இவனோட இந்த இனிமையான குணத்தால தான் இவங்க இரண்டு பேரும் நீண்ட நாளா நண்பர்களா இருக்காங்க. ஒரு நாள் அந்த அலுவலகத்துக்கு சில மேலதிகாரிகள் வராங்க. வேலை சம்பந்தமா சில ஆலோசனைகளை அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க எல்லார்கிட்டையும் கேக்குறாங்க. திலீபனும் இனியவனும் சில ஆலோசனைகளையும் கொடுக்கறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொன்னதுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஆலோசனை தான். ஆனா திலீபன் சொன்னதை அங்க இருந்த யாருமே காது கொடுத்து கூட கேட்கல. இனியவன் சொன்ன வார்த்தைகளை கேட்ட மேலதிகாரிகள் நல்ல யோசனை அப்படின்னு சொல்லி அவனை பாராட்டவும் செஞ்சாங்க. சில நாட்கள்ல இனியவனுக்கு பதவி உயர்வும் கிடைக்குது. இத பத்தி திலீபன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். நானும் இனியவனும் ஒரே மாதிரியான ஆலோசனைகளை தான் கூறினோம். ஆனால் அவன் சொன்னதை ஏற்றுக்கொண்டு இப்போது பதவி உயர்வையும் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அவன் பேச்சில் என்னதான் மாயாஜாலம் இருக்கிறது? இதை அவனிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம் அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடி தன்னோட நண்பனை சந்திச்சு இத பத்தி கேக்குறான். இத கேட்ட இனியவன் புன்னகையோடு தன்னோட நண்பனை பார்த்து, நண்பா, நான் உனக்கு ஒரு சில ரகசியங்களை கூறுகிறேன். அதை கேட்ட பிறகு உன் கேள்விக்கான பதிலை நீயே தெரிந்து கொள்வாய். பூமியில் பிறந்த ஜீவராசிகளில் பேசுகிற தன்மை மனித பிறவிக்கு மட்டுமே அமைந்த வரமாகும். அந்த வரத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்கே, எப்படி, எவ்வாறு நாம் பேச வேண்டும் என்பதற்கு ஒரு திறன் தேவைப்படுகிறது. அந்த திறனை வைத்துதான் நம்முடைய சமூக மாற்றத்திற்கு பல தலைவர்கள், அறிஞர்கள் தங்களது பங்களிப்பை சிறந்த முறையில் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களது பேச்சு திறனை மக்களை நல்வழிப்படுத்த பழமொழிகளாக, வசனங்களாக, கவிதையாக, பாடலாக, இசையாக, பல காப்பியங்களாக கூட படைத்து பகிர்ந்து உள்ளார்கள். ஆக நாம் பேசுகின்ற பேச்சு பேச்சாக இருக்க வேண்டும் என்றால் அதை எப்படி பேச வேண்டும் என்பதை பற்றி முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பேசக்கூடாது என்று ஒதுங்கி போனாலும் பேச வேண்டிய வாய்ப்புகள் வருவதுண்டு. வாயை திறந்தாலும் பிரச்சனை, வாயை மூடிக்கொண்டு இருந்தாலும் பிரச்சனை. இது வேடிக்கையாக கூட இருக்கலாம். ஆனால் சற்று யோசித்து பார். மனிதர்களின் முகத்தில் உள்ள கண், காது மற்றும் மூக்கில் இரண்டு வழிகள் என்று இறைவன் படைத்திருக்கிறான். வாய் மட்டும் ஏன் ஒன்றே ஒன்று இருக்கிறது? மனிதன் பேசுவதை விட அதிகமாக கேட்க வேண்டும் என்பதற்காக தான் இறைவன் அவ்வாறு படைத்திருக்கலாம். அதனால் தான் என்னவோ காதுகள் எப்போதும் திறந்திருக்கின்றன. ஆனால் வாய் கொஞ்சம் யோசித்துப்பார். நாம் திறந்தால் மட்டும்தானே திறக்கும். அதே போலவே நாம் எதை சொல்ல வேண்டும் என்றாலும் நாம் சொல்வதற்கு முன்பு நம் பற்களையும் உதடுகளையும் தாண்டி தான் பேச முடிகிறது. அதுவும் கூட நாம் பேசுவதற்கு முன்பு குறைந்தது இரண்டு முறை யோசிக்க வேண்டும் என்பதற்காக கூட இருக்கலாம். பொதுவாக நாம் ஒரு வார்த்தையை பேசிவிட்டால் அதை திரும்ப பெற முடியாது என்பதை அறிவோம். மேலும் அந்த வார்த்தைகளால் ஏற்பட்ட விளைவுகளுக்கு நாமே பொறுப்பாளியும் ஆகிவிடுகிறோம். நாம் சரியான எண்ணத்தில் கூறினால் கூட நம் வார்த்தைகளால் அது வேறு அர்த்தங்களையும் பெறக்கூடும். இதைதான் நம் முன்னோர்கள் பேசாத வார்த்தைகளுக்கு நாம் எஜமானர்கள் என்றும் பேசிய வார்த்தைகளுக்கு நாம் அடிமைகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிகவும் அவசியமான போது மட்டுமே பேச வேண்டும். அப்படி பேசுவதற்கு முன்பு ஒருவர் தன்னைத்தானே இந்த மூன்று கேள்விகளையும் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு உறுதியான பதிலை பெற்ற பின்னரே பேச வேண்டும். இதை பேரறிஞர் சாக்ரட்டிஸ் அவர்கள் தன் சீடர்களுக்கு கூறிய அறிவுரைகளாகும். இதை நான் என் வாழ்வில் பின்பற்றுகிறேன். இதை நீயும் தெரிந்து கொள், உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். நாம் பேசுவதற்கு முன்பு நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய முதல் கேள்வி இதுதான். நாம் பேசும் பொருள் உண்மையா என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் சொல்ல போகும் தகவலில் உண்மைத்தன்மை இல்லாமல் இருந்தால் பேசாமல் இருப்பதே சிறந்தது. இல்லையெனில் நம்மை அறியாமலேயே அந்த பொய்யான செய்தியை பிறருக்கும் பரப்பக்கூடும். அந்த பொய்யானது ஒருவருடைய வாழ்க்கையை கூட அழித்துவிடும். இரண்டாவது கேள்வியாக இதை நமக்குள் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் பேசும் பொருள் இனிமையானதா என்று. பிறரை புண்படுத்துவதற்காக தேவையற்ற செய்திகளையோ வார்த்தைகளையோ சொல்லக்கூடாது. முக்கியமாக நாம் கோபமாக இருக்கும் போதும் அல்லது நமக்கு எதிரே நிற்பவரை பிடிக்காத போதும். இதனால் தேவையற்ற மன உளைச்சல்களை நாம் தான் சந்திக்க கூடும். மூன்றாவதாக நாம் நமக்குள்ளேயே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான். பேசும் பொருள் பயனுள்ளதா என்று. நாம் பகிரக்கூடிய விஷயத்தை ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். அந்த செய்தி மற்றவர்களுக்கு பயனுள்ளதா இல்லையா என்று. உபயோகமாக இருக்கும் என்றால் பேசலாம், இல்லையேல் அந்த செய்தியை அங்கு சொல்ல வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாகவோ அல்லது வழிகாட்டுதலாக இருக்கும் பட்சத்தில் கேட்பவர்களின் நிலையை கவனித்து பேச வேண்டும். பேசிவிட்டு அதனால் ஏற்படும் விளைவுகளால் ஏன் அப்படி பேசினோம் என்று யோசிப்பதை விட யோசித்து பேசுவதே சிறந்ததல்லவா? நாம் பேசும் வார்த்தையை வைத்துதான் நாம் மற்றவர்களுடைய நினைவில் நல்ல விதமாகவோ அல்லது கெட்ட விதமாகவோ இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சில உறவுகள் தொடர்வதும் அல்லது முடிவதும் அவரவர் பேச்சின் தன்மை பொறுத்தே அமையக்கூடும். சில சமயங்களில் நாம் சொல்லும் வார்த்தைகளால் ஒருவரின் வாழ்க்கை ஒளிமயமாகவோ மகிழ்ச்சியாகவோ மாறக்கூடும். அன்பான பாராட்டு அல்லது ஊக்குவிப்பு மற்றவர்களின் மனநிலையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடும் எனில் அது போன்ற வார்த்தைகளை நாம் தாராளமாக பேசலாம். அதுவே நாம் பேசும் வார்த்தைகளில் உண்மைத்தன்மை இல்லை என்றாலும் அதனால் எந்தவித பயனும் இல்லை என்றாலும் இனிமையான வார்த்தைகளை நாம் சொல்ல போவது இல்லை என்றாலும் அந்த வார்த்தைகளை சொல்லாமல் இருப்பதே நன்று. ஆகவே நம் மதிப்பை மற்றவர்களிடம் அதிகரிக்க வேண்டும் என்றால் தேவை இருந்தால் மட்டுமே பேச வேண்டும். அந்த வார்த்தைகளும் மென்மையான தன்மையான வார்த்தைகளாகவே இருக்க வேண்டும். முக்கியமாக நாம் பேசும் ஒரு சொல் அல்லது ஒரு வார்த்தை மூலமாக நமக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒவ்வொரு முறை நாம் பேசும் போதும் இதை நினைவில் வைத்துக் கொண்டுதான் பேச வேண்டும். என்ன திலீபா, இப்போது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு புன்னகையோடு இனியவன் சொல்லி முடிக்கிறான். இவனோட வார்த்தைகளை கேட்ட பிறகு திலீபனுக்கு நாம் பேசும் வார்த்தைகளுக்கு பின்னால் இவ்வளவு பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறதே அப்படின்னு சிந்திக்கவும் ஆரம்பிக்கிறான். அன்னையில இருந்து யார்கிட்ட என்ன பேசுறதா இருந்தாலும் அவனோட ஞாபகத்துல இந்த மூன்று கேள்விகள் தான் வந்து நிற்கும். இனிமையான வார்த்தைகளையே பேச தொடங்கினான். மத்தவங்க தன்கிட்ட கோவத்தோடவே வந்து பேசினாலும் அவர்களை புன்னகையோட கடந்து போவான். இந்த மாற்றங்கள் அவனோட வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வந்துச்சு. இந்த கதையை கேட்டீங்களா? இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு கதை தான். ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கதை. ஏன்னா நானும் ஒவ்வொரு முறை பேசும்போதும் இந்த மூன்று கேள்விகளையும் எனக்குள்ளேயே கேட்டுக்குவேன். அதுக்கப்புறம் தான் என்ன மாதிரியான வார்த்தைகளை பேசணுங்கிறதையே யோசிப்பேன். என்னதான் ஒரு பக்கம் நாம இப்படியெல்லாம் யோசிச்சாலும் நமக்குள்ள இருக்கக்கூடிய கோபம் நம்மளை எதையுமே சிந்திக்க விடாது. இது அனுபவபூர்வமா நான் நிறைய சந்தர்ப்பங்கள்ல உணர்ந்திருக்கேன். எனக்கு கோபமே வராது. எல்லார்கிட்டையும் அன்போடவும் ரொம்ப ஸ்வீட்டாவும் பேசி கடந்து போவேன். இப்படியெல்லாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா நிறைய சந்தர்ப்பங்கள்ல இது எதுவுமே சாத்தியப்படாது. சில பேர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும். கண்ணுக்கு நேரா ஏதாவது ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுச்சுன்னா படபடன்னு மனசுல இருக்க எல்லாத்தையும் கொட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் நாம இப்படி பேசிட்டோமேன்னு யோசிப்பாங்க. நானும் இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பங்கள்ல யோசிச்சிருக்கேன். நாம எல்லாருமே மனுஷங்க தானே. நாம எதிர்பாராத நேரங்கள்ல சில சூழ்நிலைகள் நம்மளை கோவப்படுத்துற மாதிரி அமையும். முதல்ல நாம நம்ம கோவத்தை தான் கட்டுப்படுத்தணும். ஏன்னா நாம கோவப்படும் போது இந்த மூணு கேள்விகள் மட்டும் இல்ல, வேற எதுவுமே நம்ம சிந்தனைக்குள்ள வராது. கோபம் வரும்போதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்குள்ளேயே ஒன்ல இருந்து டுவெண்ட்டி வரைக்கும் கவுண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி கவுண்ட் பண்ணும்போதே உங்களுக்குள்ள இருக்க கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறையறத நீங்க உணர்வீங்க. இதை நான் சும்மாலாம் சொல்லலைங்க, நிச்சயமா இதை நான் பல முறை ட்ரை பண்ணியிருக்கேன். கடைசியா ஏதாவது ஆதாயத்துக்காக மத்தவங்களை மகிழ வைக்கணுங்கிறதுக்காக அவங்கள பத்தி இல்லாத விஷயங்கள் எல்லாம் புகழ்ந்து பேசவும் வேண்டாம். அது போல உங்களை யாராவது புகழ்ந்து பேசி அதுல இருந்து ஆதாயம் தேடுற நபர்களா இருந்தாங்கன்னா நிச்சயமா அவங்கள நம்பவும் வேண்டாம். இதையும் தாண்டி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற பட்சத்துல நன்மை தரக்கூடிய மகிழ்ச்சியான வார்த்தைகளை, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை, மத்தவங்களை ஊக்குவிக்கும் வகையில இருக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுவோம். ஆரம்பத்துல எல்லாமே கஷ்டம் தாங்க. இந்த கதையை கேட்ட பிறகு நாளைக்கே நீங்க எப்படியெல்லாம் மாறணும்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் கொஞ்சமா முயற்சிகள் செஞ்சு பாருங்க. நிச்சயமா ஒரு நாள் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படிங்கறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். உங்க குரூப்லயும் கோவப்படுற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படியே தம்ஸ் அப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.